கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. இந்த வேளையிலும் உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக சிலுவையில் தொங்கும்போது 7 வார்த்தைகளை சொன்னதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதில் முதல் வார்த்தையை இந்த வேளையில் நாம் சிந்திப்போம். வாசியுங்கள், லூக்கா 23ஆம் அதிகாரம் 34வது வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. போதும். இந்த வசனத்தில் நாம் கற்றுக்கொள்வது, முதலாவது இது ஒரு தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாசியுங்கள், ஏசாயா 53ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி, அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு,
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்ட நிமித்தம் அநேகரை
அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து, அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம், அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன்,
அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை
பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக
அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார்.
பங்கிட்டுக் கொள்வார்.
இதில் சொல்லப்படும் அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து தீர்த்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்வார் என்பது கிமு 8ஆம் நூற்றாண்டு, கிறிஸ்துவுக்கு முன்பு கிமு 8ஆம் நூற்றாண்டு வாழ்ந்த இயேசு என்ற தீர்க்கதரிசி மூலம் தேவன் உரைத்த ஒரு தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. இது தேவன் மாம்சத்தில் வெளிப்படுவார், அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்வார் என்பது கிறிஸ்து பிறப்பதற்கும் சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுவதற்காக கர்த்தராகிய இயேசு சிலுவையில் அநேகருடைய பாவத்தை சுமந்தவராக தொங்கும்போது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே என்றார் என்று பார்க்கிறோம். என்று இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே நாம் பார்க்கும் பொழுது தீர்க்க தரிசனத்தை நான் அழிக்கும்படி வரவில்லை, இதை நிறைவேற்றுவதற்காக வந்து என்று சொன்னதை நாம் அநேக இடங்கள் வாசிக்க முடிகிறது. அதனால் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற்றும்படியாக சிலுவையில் இருக்கும்பொழுது பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொன்னதை பார்க்கும். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து என்ன போதித்தாரோ அதையே செயலிலும் காட்டினதை நாம் பார்க்கிறோம். வாசியுங்கள், மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44வது வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று அவருடைய சீஷர்களுக்கு இயேசு சின்ன வார்த்தையாக இருக்கிறது. அவருடைய சீஷர்களுக்கு சொல்லி கொடுத்த கர்த்தராகிய இயேசு சின்ன வார்த்தையை பார்க்குறோம். தன்னை நிந்தித்து துன்பப்படுத்தி சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்து கர்த்தராகிய இயேசு இந்த வார்த்தையை தன்னோட வாழ்க்கையில மாதிரியாக சீஷர்களுக்கு காண்பித்து கொடுத்ததை இந்த வார்த்தை மூலம் நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக நாம் பார்ப்போம் என்றால், இயேசு கிறிஸ்து மன்னித்து செயல்முறையில் காண்பித்த மாதிரியையும் அடிச்சுவடுகளையும் பின்பற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். வாசியுங்கள் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21வது வசனம். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். இந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி எதுவரை நாம் செல்ல வேண்டும் என்றால், நம்முடைய மரணம் வரை நானும் நீங்களும் இந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி செல்ல வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு விரும்புகிறார். இந்த மாதிரியையும் அடிச்சுவடுகளையும் பின்பற்றி நடந்த ஒரு மனுஷன் நாம் பார்ப்போம் என்றால், வாசியுங்கள் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 60வது வசனம். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தார். இது ஸ்தேவானை பற்றி நாம் பார்க்குறோம். ஸ்தேவான் தன்னுடைய நாட்களில் ஊழியம் செய்த பொழுது அந்த ஆண்டோட அவன் ஸ்தேவானை பார்க்கும்பொழுது அவன் ஊழியக்காரனோ அப்போஸ்தலனோ இல்லை. ஸ்தேவான் ஒரு பந்தி விசாரிப்புக்காரனாக தெரிந்து கொள்ளப்பட்டவனாக இருக்கிறான். அந்த ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாக கர்த்தருடைய மகிமையான வார்த்தைகளை ஜனங்களுக்கு அறிவிக்கும் போது ஒரு கூட்டம் ஜனங்கள் எழும்பி நின்று இந்த ஸ்தேவானோடு எதிர்த்து தர்க்கம் பண்ணுகிறதை நான் அந்த வரும் வசனங்கள் வாசிக்க முடிகிறது. அந்த மாதிரி தர்க்கம் பண்ணும்போது ஸ்தேவான் பேசின அந்த ஞானத்தையும் அவன் பேசின அந்த ஆவியை எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போகிறது. உடனே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த அவனுக்கு விரோதமாக ரெண்டு பொய்சாட்சி ஏற்படுத்தி அவனை இழுத்து கொண்டு போய் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நிறுத்துகிறதை நாம் இந்த அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்க முடிகிறது. அங்கே நிறுத்தும் பொழுது அந்த அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்தில் அவங்க நிறுத்தும் போது ஒரு சைடில் இவனை நிறுத்தியிருக்காங்க, ஒரு சைடில் ரெண்டு பொய்சாட்சி நிற்கிறார்கள். அடுத்து வேதபாரகர்கள் பரிசேயர் என்பது கூட்டம் ஒரு சைடில் நிற்கிறது. அந்த இடங்களில் நிற்கும் பொழுது அந்த ஸ்தேவானுக்கு தேவனை மறுதலிச்சு, ஒரு வார்த்தையில மறுதலிச்சு அவன் தன் ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆனால் ஸ்தேவான் அதை செய்யாதபடி அந்த இடத்துல அந்த ஆபிரகாம் நாட்கள் அன்று தொட்ட வேத ஆதாரங்களை எடுத்து கூறி இயேசு கிறிஸ்து தான் நம்ம மீட்க வந்த இரட்சகர் என்பதையும் அவரை பின்பற்றி வாழ்ந்த ஒரு நித்திய ஜீவன் உண்டு என்பதையும் அவனை அந்த இடங்களை அவர்களுக்கு காண்பித்து கொடுத்தும் அவர்களுக்கு என்ன செய்கிறார்கள்னா அதை ஏற்றுக்கொள்ள ஒரு மனதற்றவர்களாக அதை விசுவாசிக்க கூடாது அவர்கள் போகிறதை பார்க்கிறோம். கடைசியாக அந்த ஸ்தேவான் அந்த 7:59 வாசியுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுகைகளில் அவனை கல்லெறிந்தார்கள். பிறகு நியாய தீர்ப்பு வருகிறது. அவனை கொண்டு இழுத்து கொண்டு போகிறாரு கல்லெறியும்படியாக கொண்டு. அந்த கல் எறியும் பொழுது என்ன, அவனை சாதா இந்த ஒரு பாம்பு நம்ம வந்து நின்னா அதை என்ன செய்வோம், கொல்லுவதற்காக அதுக்கு தலைக்கு தான் எறிவோம். ஆனால் ஸ்தேவானை கொல்லுவதற்காக கல்லெடுத்து எறிந்த பொழுது ஸ்தேவான் தன் உயிரை பற்றியோ தன்னுடைய ஜீவனை பற்றியோ கவலைப்படாதபடி அவர்களுக்கிட்ட முழங்கால் பட்டு, ஆண்டவரே இவர்கள் இந்த பாவத்தை சுமத்தாதருன்னு சொல்லி அந்த பிதா இந்த ஆண்டவர்கிட்ட அவன் வேண்டிக் கொண்டு நித்திரை அடைந்ததை நம்ம அந்த வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த நித்திரை அடைந்தவர ஸ்தேவானோட இவ்வளவு இது எப்படி ஸ்தேவானால் இவ்வளவு இதை இந்த சகிச்சு பொறுத்து தன் ஜீவனை பொருட்படுத்தாதவர் வாழ முடிந்தது என்றால் வாசியுங்கள். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசியுங்கள். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவன சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். கர்த்தராகிய இயேசுவானவர் இந்த பாடுகளெல்லாம் பட்டு அந்த அவருக்கு முன்ன இருந்தது என்னன்னா, அவருக்கு முன் வைக்கப்பட்டிருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவர் இந்த அவமானத்தையோ நிந்தையோ நெருக்கங்களை ஒன்றும் பார்க்காதபடி அந்த சிலுவை சகித்து தேவனுடைய வலது சிங்காசனத்தை வலது வீற்றிருக்கிறத இந்த ஸ்தேவானுக்கு ஆண்டவர் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 55வது வசனத்தை வாசிங்க, அதில் வெளிப்படுத்துகிறத பார்க்கிறோம்.
அவர் பரிசுத்த ஆவியினாலே
அவன் பரிசுத்த ஆவியினால நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவான நிற்கிறதையும் கண்டான் என்று பார்க்கிறோம்.
நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து தேவனுடைய மகிமை தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு,
அந்த இவனுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறார்கள். அந்த கடைசி வேளையிலே அதில் அவன் கலங்காத நின்று அதில் தேவனை மகிமைப்படுத்தி உயர்த்தி காண்பித்ததுக்கு காரணம் என்னச்சுன்னா, இயேசுவானவர் அந்த இவனுக்கு ஸ்தேவானுக்கு முன்பு இருக்கிற அந்த வைக்கப்பட்டிருந்த மகிமையையும் அந்த சந்தோஷத்தையும் அந்த அவனுக்கு தேவன் காண்பித்த பிறகு அவன் என்ன செஞ்சான், அவனோட மரணமும் அவனுக்கு ஜீவனும் அவனுக்கு பெருசாக தெரியவில்லை. 56வது வசனத்தை வாசியுங்கள்.
அதோ
அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவன் பரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அந்த தான் அந்த அறிந்து கொண்ட சத்தியத்தை மரண வேளையில் வர அந்த ஜனங்களுக்கு எப்படியாவது எடுத்து செல்ல வேண்டும், ஜனங்களை எப்படியாவது அந்த கிறிஸ்துவண்டை கொண்டு வர வேண்டும் என்று ஸ்தேவான் முயற்சி பண்ண பிறகும் அதை ஏற்றுக்கொள்ளாதபடி ஸ்தேவானை கல்லெறிந்து அந்த இதை அந்த கொல்லுகிறத பார்க்கிறோம். அந்த வேளையும் ஸ்தேவான் என்ன செய்தான்? பிதாவே, இவர்களும் இந்த பாவத்தை சுமத்தாதர் என்று சொல்லி மரணம் அடைந்ததை பார்க்குறோம். கர்த்தராக இயேசுவை பார்க்கும்போது அவரும் அந்த கடைசி வேளையில் அவர்களுக்காக பிதாவே இவர்கள் மன்னி தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று செல்லுகிறதை பார்க்குறோம். இந்த இந்த இது எதுக்காக என்று நாமும் இந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கும்படியாக கர்த்தராக இயேசு இந்த மாதிரி நமக்கு முன்பு வைத்திருக்கிறார். நாமும் இந்த அடிச்சுவடுகள் பின்பற்றி மற்றவர்களை மன்னித்து கர்த்தர் பிரியமாக வாழ்வோம் என்றால் நம்முடைய மரண வேளையிலையும் தேவன் வைத்திருக்க அந்த மகிமையான ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க முடியும் என்பதை இது மூலம் நாம் சொல்லிக்கொண்டு என்னோட வார்த்தைகளை முடிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலம் நாம் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சிலுவையின் அன்பை ஊற்றுமையா, மன்னிக்கும் உள்ளத்தை தாருமையா. எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், வெறுத்தவரை மன்னிக்கிறேன், எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், வெறுத்தவரை மன்னிக்கிறேன். மன்னியுங்கள் என்று சொன்னவரே, மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே, மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே, மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே, மன்னிக்கும் இதயம் தாரும். துன்பங்கள் தந்தோரை மன்னிக்கிறேன், துரோகங்கள் செய்தோரை மன்னிக்கிறேன்.
சபித்தோரை நேசிக்கிறேன். சத்துருவை நேசிக்கிறேன், சபித்தோரை நேசிக்கிறேன், சத்துருவை நேசிக்கிறேன். மன்னியுங்கள் என்று சொன்னவரே, மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே, மன்னிக்கும் இதயம் தாரும். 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 மன்னியுங்கள் என்று சொன்னவரே, மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே, மன்னிக்கும் இதயம் தாரும்.